Hi friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, சென்னை ரோட்டு கடையில் ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய வடகறி ரெசிபி தான் பண்ண போகிறோம். வடகறியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பூரிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. கால் கிலோ கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. பருப்பு கையிலே நசுக்கி விட்டிங்கன்னா நசுங்கும். பாருங்கள், நல்லா நசுங்கி வருது பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் பருப்பை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் பருப்பை சேர்த்த பிறகு கால் கிலோ பருப்புக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விடாமல் இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து குழைய அரைக்காமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நீங்கள் பருப்பை அரைக்காதீங்க, ஏன்னா நீர் விட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். அதனால் நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா பெசரி விட்டாச்சு. இப்போது இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெயை ஊற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம இட்லி வந்து ஆவியில் வேக வைக்கிற மாதிரி இப்போ அரைச்ச நம்ம கடலை பருப்பை ஆவி போட்டு வேக வைக்க போகிறோம். எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்ச கடலை பருப்பை உதிர்த்த மாதிரி தட்டில் எல்லா சைடும் போட்டுக்கோங்க. கடலை பருப்பு மிக்சரை எல்லாம் தட்டில் போட்ட பிறகு இட்லி குண்டால வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். பத்து நிமிஷம் வேக விட்டாச்சு. இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். நல்லா வெந்து இருக்குது. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம உதிர்த்து விட்டுக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம வடகறிக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். மசாலா செய்ய ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிந்தி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஸ்டார் பூ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா பெரட்டி விடுங்க. அந்த எண்ணெய், வெங்காயம், அந்த தக்காளி ஒன்று சேர நல்லா பெரட்டி விடணும். ஒரு நிமிஷம் எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ட்ரை மசாலா தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த வெங்காய தக்காளியோட நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க.
ஒரு நிமிஷம் அந்த ட்ரை மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, நாலு புதினா இலை சேர்த்துக்கோங்க, க்ரீன் லீவ்ஸை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஒன்றுலேருந்து ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்ததுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வர நேரத்துக்குள்ளே நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு மிக்சர் இருக்குது, அதை நல்லா உதிர்த்து எடுத்துக்கலாம். கையை வச்சு நல்லா நொறுக்கி விடுங்க, அது நல்லா உதிர்ந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இதை நல்லா உதிர்த்த பிறகு இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. குழம்பு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு கலர் கலரி விடுங்க. குழம்பு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு மிக்சரை இப்போ இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி, ஒரு அரை கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு வந்து தண்ணியை நல்லா இழுத்துக்கும். நம்ம இப்போ ஒன்று சேர ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். அதனால தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா ஒன்று சேர கொதிக்க விடுங்க. அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஒன்று சேர நல்லா வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. வடகறியுடைய மசாலா ஃப்ளேவர் வீடே கம கமன்னு மணக்குது. சாப்பிட்ணுன்ற டெம்டேஷனை தூண்டுற அளவுக்கு அந்த ஃப்ளேவர் இருக்குது. நல்லா கிளறி விட்ட பிறகு கொஞ்சம் தேவையான கொத்தமல்லியை சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப டேஸ்டான ரோட்டு கடை வடகறி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.